Hi friends, welcome to shsamayalandvlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணுமென்று கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு நான் உங்களுக்கு நீத்து பூசணிக்காயும் பருப்பும் வச்சு ஒரு கூட்டு தான் செய்து காட்டப்போகிறேன். அதுக்கு முதல் என்னோடய வீடியோ இன்றைக்கு தான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். அது எனக்கு நிறையவே சப்போர்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
380 கிராம் நீத்து பூசணிக்காய் எடுத்துருக்கிறேன். நீத்து பூசணிக்காயோட தோலை சீவிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுக்கணும். அடுத்ததாக எந்த கையால் 2 புடி மைசூர் பருப்பு எடுத்து கழுவிட்டு பருப்பு வேகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு பச்சை மிளகாயை முழுசாகவே ஆட் பண்ணுறேன். உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. நீத்து பூசணிக்காயை சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி அதை கழுவிட்டு இப்போ அந்த மைசூர் பருப்போடு ஆட் பண்ணுறேன். மைசூர் பருப்புக்கு பதிலாக
துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு கூட ஆட் பண்ணி நாங்கள் கூட்டு செய்யலாம். நல்லா ருசியாக இருக்கும். நாங்கள் இதை நீத்து பூசணிக்காண்டு சொல்கிறது, சிலர் வெண்பூசணிக்காண்டு சொல்கிறது, ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி சொல்கிறது. இப்போ ரெண்டையும் நல்லா வேக வைப்போம். இப்போ முக்கால்வாசி பதம் நல்லா வெந்து வந்துட்டு இப்போ நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். நீத்து பூசணிக்காயில் நீர் சத்து இருக்கிற வடிவாக எங்களுக்கு வெக்க காலங்களில் இதை சாப்பிட்டோம்னா உடம்புக்கு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். கறி சமைக்கிற நேரமும் தண்ணியை குறைவாக விட்டு சமைக்கணும். ஏனெண்டா இது வெந்துச்சுன்னு சொன்னால் தண்ணி விட்டு வரும். இப்போ பருப்பும் நீத்து பூசணிக்காயும் நல்லா வெந்தது பிறகு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு கல் ஆட் பண்ணுறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். உங்களுக்கு பெருங்காயம் ஆட் பண்ண விருப்பம்னு சொன்னால் நீங்கள் பெருங்காயம் ஆட் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி பெருங்காயம் ஆட் பண்ண இல்லை. இந்த நீத்து பூசணிக்காயில் ஏராளமான மருத்துவ குணங்கள் இருக்குது. இது ஆண் பெண் இருவருமே சாப்பிட்றது நல்லது. இப்போ இது நல்லா வெந்துட்டு இப்போ இது வெந்து கொண்டிருக்கிற கேப்லேயே இன்னொரு அடுப்பில் ஒரு ஃப்ரை பேனை வச்சு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஆயில் சூடாயினதுக்கு பிறகு 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு கொஞ்சமாக சின்ன சீரகம் ஆட் பண்ணுறேன். இப்போ கடுகு பெருஞ்சீரகமெல்லாம் பொரிஞ்சது பிறகு ஒரு நட்டு கருவேப்பிலையும் ஆட் பண்ணி 5-6 சின்ன வெங்காயத்தை சின்ன நான் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு செத்தல் மிளகாயும் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வதக்கி விடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு பிறகு நாங்கள் பருப்பில் ஆட் பண்ணினோம்னா சுவை கூடுதலாக இருக்கும். நீத்து பூசணிக்காய் கூட்டுக்கு தாளிப்பு ரெடி ஆகிட்டு இனி அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காயிட முதல் பால் வந்து எடுத்துருக்கிறேன். தேவையான அளவுக்கு நாங்கள் தேங்காயிட முதல் பால் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். தேங்காய் பால் ஆட் பண்ணி நல்லா ஒரு கொதி கொதிச்சா போதும். இப்போ வந்து நல்லா கொதித்து வந்துட்டு இந்த ஸ்டேஜில் தேசிக்காய் புளி வந்து எங்களோட சுவைக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணலாம். நான் ஒரு துண்டு தேசிக்காய் புளி ஆட் பண்ணுறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தான் தேசிக்காய் புளி ஆட் பண்ணியிருக்கிறேன். புளியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். அதுக்கு அடுத்ததாக நாங்கள் தாளித்து வச்சுருக்கிற தாளிப்பை வந்து இதோட ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணினோம்னா சுவையான நீத்து பூசணிக்காய் பருப்பு கூட்டு வந்து ரெடி. நீங்களும் இது போல் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருந்தேன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோட இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.